வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்ப நாம பார்க்க போறது சென்ட் அழகிய ஃபார்ம் ஹவுஸ் லேண்ட். இந்த பூமி எங்கு அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம் என்றால் மிக மிக ஹை வேல்யூ உள்ள ஏரியாங்க. உலகப் புகழ் பெற்ற ஈசா யோகா மையத்தின் பக்கத்துல தான் இந்த பூமி இருக்கு. நம்ம பூமியில இருந்து ஈஷா யோகா மையம் வெறும் பத்து கிலோமீட்டர் மட்டும்தாங்க. ஒரு அழகிய ஹில்ஸ் வியூ கூடிய இந்த பூமி நம்ம லேண்ட்ல இருந்து பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்க. நீங்க வீடியோ முழுவதும் பாருங்க, உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம பூமி பக்கத்திலேயே தமிழ்நாட்டினுடைய சில முன்னணி நடிகர்களும் இடம் வாங்கி போட்டு இருக்கிறாங்க. நம்ம பூமி தொட்ட மாதிரியே சில நடிகர்களோட இடமும் இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாம நம்ம பூமி பக்கத்துல ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. இந்த ஹோட்டலோட காம்பவுண்ட்ல தான் நம்மளோட பூமி இருக்குது. ஒரு முப்பது அடி நல்ல வீதி உள்ள ஒரு ரோடு பேஸ்ல ஒரு ஐம்பது அடி பிரண்டேஜோட இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பன்னிரண்டு சென்ட் பூமியா இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் வீடியோ போட காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்தினுடைய மொத்த விவரங்களும் இந்த வீடியோவுல நாங்க கொடுத்துறோம். ஜஸ்ட் ஒரு இருபது அடி தூரம் தான், முப்பது அடி தாரோட பேசல. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், இந்த ஹோட்டலின் பேர் சிஎஸ்ஆர் ரிசோர்ட்ஸ். இதன் நீங்கள் இந்த ஹோட்டலை பற்றி கூகுள் செஞ்சு பார்த்துக் கொள்ளலாம். பக்கத்துல தான் நம்மளோட பூமி இருக்குது. மிகப்பெரிய பார்க்கிங் கிரவுண்ட் இருக்குதுங்க. அப்புறம் ஹோர்ஸ் ரைட்டிங் இருக்குது, பைக் ட்ரெக்கிங் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ஹோட்டல் ரெகுலர் ஒர்க். இந்த சிஎஸ்ஆர் ரிசோர்ட்ஸ் அதிக அளவு வெளிநாட்டவர்கள் வந்து தங்கியிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அரசியல் பிரபலங்களும் இங்குதான் வந்து தங்குவது வழக்கம். வந்து இங்க தங்கி ரிலாக்ஸ் ஆயிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால நம்ம பூமிக்கு நல்ல ரீவேல்யூ இருக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் இந்த ஏரியாவில் நிலத்தின் மதிப்பு பதினெட்டு டிக்கென்ஸ உயர்ந்திருக்கிறது. இடத்தின் மதிப்பு நமது பூமியில் இருந்து பிரபலமான கோவை குற்றாலம், கருண்யா இன்ஸ்டிடியூஷன் மற்றும் கோவை கொண்டாட்டம் போன்ற மிக பிரபலமான இடங்கள் மிக அருகில் உள்ளது. அதிகபட்சம் பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இவை அனைத்தும் இருக்கின்றன. இந்த ஏரியா நல்ல ஹைஜீனிக் ஏரியாங்க. மேக்சிமம் பிரைவேட் ஃபார்ம் ஹவுஸ் போடுறவங்களுக்கு ஒரு சேஃப்டி சூப்பரான லேண்டுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஈஷா யோகா பக்கத்தில். அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ஆறு வழிச்சாலை ரோடு இது பக்கத்துல இருக்குதுங்க. சோ ஒரு ஹை லெவல் மதிப்பு மிக்க இடமாக நமது இடம் இருக்கும் ஏரியா இருக்கிறது. இந்த பூமிக்கு இடத்தின் உரிமையாளர் கேட்கின்ற விலை ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்து ஐம்பது ஆயிரம் மட்டுமே. ஒரு அவசர விற்பனையின் காரணமாக குறைந்த விலையில் கிடைக்கின்றது. இந்த இடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல விலைக்கு இந்த பூமியை உங்களுக்கு சொந்தமாக்கி கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.